நான் ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் கிளியர் பண்ணணும், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட் அண்ட் டீச்சர்ஸ் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. முந்தைய வினாத்தாளை பார்க்கும்போது மட்டும்தான் மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஒரு சில டீச்சர்ஸ் வந்து கேட்பாங்க, சார் என்கிட்ட வந்து ஓல்டு மெட்டீரியல் இருக்குது, நான் அதை மட்டும் வச்சு படித்து பாஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. அப்படிலாம் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்த சிலபஸ் வேற, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கக்கூடிய சிலபஸ் வேற, புத்தகம் வந்து வேற. மேஜரில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இல்லைனா ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ணுறோம். சைக்காலஜியில் ஒரு முப்பதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஒரு டுவெண்ட்டி செவன் மார்க்கோ வந்து ஸ்கோர் பண்ணுறோம். நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேஜ்னு சொல்லி நம்ம தனியாகவே ஹேண்டில் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட பதிமூணு மேஜருக்கு வந்து டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் எப்போ கால்பர் பண்ணுவாங்க, நான் இப்போ இருந்தே படிக்க போகிறேன், நான் இப்போ தான் பிஎட் செகண்ட் இயர் வந்து முடிச்சிருக்கேன், பிஎட் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எம்எட் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், நான் பிஎட் முடிச்சுட்டு இப்போ தான் பிஜி ஃபஸ்ட் இயர் இல்லைனா செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், படித்து முடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் கிளியர் பண்ணணும், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட் அண்ட் டீச்சர்ஸ் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எப்போ வேணால் இந்த கவர்மெண்ட் வந்து பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். கால்பர் வரல, அது வரல, இது வரல அப்படிங்கிற மாதிரி புலம்பாதீங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறையா டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்காமல் கிடை கிடையாது, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ படித்தவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். அதே மாதிரி சிலபஸ் என்ன, ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன, பேசிக்கான அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் வந்து நம்ம நல்லா தெளி தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா சிலபஸ். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு டூ மந்த் முன்னாடி பிஜிடிஆர்பி சிலபஸை வந்து மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான நியூ சிலபஸை கையில் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ English மீடியம் சிலபஸ் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்மளுடைய அகாடமி சார்பாக கிட்டத்தட்ட ஒம்பது மேஜருக்கு வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் நியூ சிலபஸ் வைஸ், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா previous year question paper. So previous year question paper வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா நம்ம முந்தைய வினாத்தாளை பார்க்கும்போது மட்டும்தான் மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நமக்கு சிலபஸை பொறுத்த மட்டும் க்ரீன் சிக்னல், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து ஒரு ட்ராக் மாதிரி, அந்த ட்ராக்ல வந்து நம்ம ட்ராவல் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பேசிக்கான அப்டேட்டு. இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம எழுத போகிறது பிஜிடிஆர்பி எக்ஸாம், நம்ம எதுக்கு நம்ம ஸ்கூல் புக்கு படிக்கணும், பேசிக்கை வந்து எதுக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவோம். நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில், அதாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் அவ்வளோ அப்டேட் இருக்குது. பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான், ஆனால் அவ்வளோ அப்டேட் இருக்குது. அதே மாதிரி நம்ம காலேஜ் யூஜி பிஜி பிஎட் படிச்சிருப்போம். ஆனால் நம்ம இன்பிட்வீன் டேஸில் இயர்ஸில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பேசிக்கான அப்டேட்டை நம்ம ரிவைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம படிக்கும்போது இது நம்ம படிச்சிருக்கோம், இந்த புக்கில் வந்து இப்படி இருந்துச்சு, இந்த புக்கில் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கம்பேர் பண்ணி ஒரு மேட்சிங் பண்ணி நம்மளால் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ண முடியும். ஓகே, அப்படி இருக்கும்போது பேசிக்கான அப்டேட் வந்து இம்பார்ட்டன்ஸ், சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, அதுக்கப்புறமா மூணாவது பாயிண்டாக வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக் வந்து படிங்க. நீங்கள் என்ன மேஜரோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மேக்ஸ் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் மேக்ஸு, நீங்கள் சுவாலஜி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் சுவாலஜி, காமர்ஸ் அப்படின்னா plus one plus two, economic அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் எக்கனாமிக், ஜியாகிரபி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள இது. ஓகேவா? ஸோ அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பேசிக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச அளவில் நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும்தான் தன்னுடைய சப்ஜெக்டில் வந்து டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணுறாங்க. நிறைய டீச்சர்ஸ் வந்து படித்து முடிச்சாச்சு, இப்போதுக்கு நம்ம தேவையில்லாத வேலை, நமக்கு ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலி இருக்குது, ஒர்க் கமிட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணாமலே விட்டுருவோம். அப்படி இல்லாமல் நம்ம மேஜரில் நம்ம என்ன அப்டேட் பண்ணுறோமோ அதுதான் வந்து நம்மளுடைய வெற்றிக்கு வந்து உறுதுணையாக நிற்கும். அதே மாதிரி இந்த சொசைட்டி ஒரு ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டும் டீச்சராக வந்து அப்செட் பண்ணுவாங்க, இந்த சொசைட்டியுமே வந்து டீச்சராக வந்து நம்மளை அப்செட் பண்ணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மேஜரில் நம்ம நல்லா அப்டேட்டாக இருக்கணும், டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இப்போ ஒரு சில டீச்சர்ஸ் வந்து கேட்பாங்க, சார் என்கிட்ட வந்து ஓல்டு மெட்டீரியல் இருக்குது, நான் அதை மட்டும் வச்சு படித்து பாஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. அப்படிலாம் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்த சிலபஸ் வேறு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கக்கூடிய சிலபஸ் வேறு, புத்தகம் வந்து வேறு. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணுமே தவிர நான் ரெண்டாயிரத்தி புக்கம் புக்கை தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளால் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது, வேலைக்கு வந்து உள்ளே போக முடியாது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சிலபஸ் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புக்கு வந்து என்ன இருக்குது, என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் எதுவுமே அப்டேட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜி சப்ஜெக்டில் இந்த ஐவிஎஃப் இந்த குழந்தை தன்மை பற்றி இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது இப்போ தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்படி இருக்கும்போது ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து எதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டோம், படிக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி புக்கை மட்டும் தான் படிப்பேன், எனக்கு இது தேவையில்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரே சக்ஸஸ்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னா நம்ம அப்டேட் ஆகணும். ஓகே, அப்படி அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மாற முடியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். நான் அது சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறி அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, மேஜரை மட்டும் படித்து நான் வந்து பாஸ் பண்ணுவேன், எனக்கு வந்து எஜுகேஷன் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா மேஜரை மட்டும் நூற்றி பத்து கொஸ்டின் இருக்குது. நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே இங்கே வந்து எடுக்க போகிறது கிடையாது. நூற்றி பத்து கொஸ்டினில் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் கொஸ்டினோ நமக்கு வந்து நல்லா தெரியும். மீதமுள்ள கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது இது எது அப்படிங்கிற மாதிரி ஒரு குருட்டாம்புகளை போட்டு விடுவோம். அதில் ஏதாவது ஒன்று வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வெற்றி தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி உளவியல், அதே மாதிரி பொது அறிவு. இந்த ரெண்டு பார்ட்டும் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கி. அப்போ மேஜரில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இல்லைனா ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ணுறோம். சைக்காலஜியில் ஒரு முப்பதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஒரு டுவெண்ட்டி செவன் மார்க்கோ வந்து ஸ்கோர் பண்ணுறோம். கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல பத்துக்கு ஒரு அஞ்சோ இல்லைனா ஒரு எட்டோ வந்து ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய மார்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக நூறு மார்க் நூறு மார்க்குக்கு மேலே வந்து போயிடும். ஓகேவா, ஹண்ட்ரட் மார்க்கு மேலே ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக நம்மளால் வேலைக்கு வந்து போக முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புளியங்கொப்பை பிடிச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதனால் மேஜரை மட்டும் படிக்காமல் சைடு பை சைடு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே சைக்காலஜியுமே வந்து படிங்க. அப்படின்னா தான் வந்து ஈஸியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, நம்மளுடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான test, major test, psychology test, current affairs G K test, including Tamil தகுதி தேர்வுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ணனவங்க ஜாயின் பண்ணினவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜாயின் பண்ண வாரவங்க நீங்களுமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து திருத்துவாங்க. அப்படி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, இது வந்து புரிஞ்சுச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் அசால்ட்டாக வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லூசர். ஏன்னா நிறையா பேர் யூஜிடிஆர்பி அதே மாதிரி பிஓ எக்ஸாம் இந்த மாதிரி போட்டித் தேர்வில் நிறைய பேர் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்கலாம் ஃபெயில் ஆகிட்டாங்க. எல்லாம் தெரியும், ஆனால் நான் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரிவைஸ் பண்ண எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி இப்போது வேலைக்கு போக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணாதீங்க. ரொம்ப டஃப்பாக இருக்கும், கொஸ்டின் வந்து அவ்வளோ ட்விஸ்டடாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதனால தமிழ் தகுதி தேர்வுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக ஸ்கூல் புக்கிலேருந்து டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் நல்லா ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current current affair G K test, இது போக மேஜர் சம்மந்தப்பட்ட நியூ சிலபஸ் வைஸ் அப்டேட்டான மெட்டீரியல் நம்ம படிக்கணும். படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், நான் டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் படித்ததை டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் இந்த யூனிட்டில் இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க, இந்த கொஸ்டினில் இவ்வளோ கஷ்டமான கொஸ்டின் இருக்குது, நமக்கு தெரியுது தெரியலை அப்படிங்கிற மாதிரி உங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிய வரும். அதை விட்டுட்டு நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அதனால் நீங்கள் படித்ததை டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், அதுக்கப்புறமா டெஸ்ட் போட்டு பாருங்கள், படிங்க. இப்படி இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களால் நல்லா ப்ளஸ் பண்ண முடியுமே தவிர நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன் டெஸ்ட்டு போட்டு பார்க்க மாட்டேன் அப்படின்னா ஒரிஜினல் எக்ஸாமில் அந்த த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது கொஸ்டினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி தெரியாது. ஒரு கஷ்டமான கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டினை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்குவம் இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டினை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம ஆன்சர் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நமக்கு ஆன்சர் பண்ணணும். ஒரு ஒரு சில கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டுமே நமக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரா அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஸ் வராமல் நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படின்னா இப்போ இருந்தே டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் நமக்கு வந்து உதவுமே தவிர நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உதவாது. ஓகே, படிங்க, படிச்சதை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பாருங்கள். அப்போனா மட்டும்தான் ஈஸியாக வந்து கை கொடுக்கும். ஓகே, நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேஜ்னு சொல்லி நம்ம தனியாகவே ஹேண்டில் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட பதிமூணு மேஜருக்கு வந்து டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் தமிழ் தொகுதி தேர்வு, major test, psychology test, current affair G K test, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் நீங்கள் டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்டீரியல் வந்து இதில் வந்து கொடுக்க மாட்டோம். ஓகே, டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் இருக்கும், டெஸ்ட்டு கொஸ்டின் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க, டெஸ்ட்டை மட்டும் அட்டன் பண்ண போகிறீங்க, மார்க் வந்து ரிப்போர்ட் பண்ண போகிறீங்க. ஓகே, அதே மாதிரி சார் எங்கிட்ட வந்து மெட்டீரியல் இல்லை, நான் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியலும் கொடுத்துருவோம், டெஸ்ட்டுக்கான ஷெடியூலும் கொடுத்துருவோம். நீங்கள் மெட்டீரியல் படிக்க போகிறீங்க, டெஸ்ட் ஷெடியூல் பார்க்க போகிறீங்க, என்ன டெஸ்ட்டோ அந்த டாப்பிக்கை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ண போகிறீங்க. இது வந்து டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல். இப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாத்தையுமே படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சரி எனக்கு வந்து English வந்து அரையும் குறையுமா தான் வரும், ஆனால் தமிழ் வந்து எனக்கு நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் நல்லா வருதோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுங்க. தமிழ் நல்லா வருது அப்படின்னா தமிழில் வந்து நல்லா நான் தேர்ந்தெடுத்து படிங்க. English நல்லா வருது அப்படின்னா English இல் வந்து நல்லா படிங்க. அதை விட்டுட்டு அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது, மார்க்குமே வந்து நமக்கு வந்து ஸ்கோர் ஆகுது. தமிழ்னா தமிழை நல்லா படிங்க. தமிழ் மீடியத்தில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் இருக்குது. நம்ம தான் தேடி போகணுமே தவிர நம்மளை தேடி எதுவுமே வந்து வராது. ஓகே, அதே மாதிரி English மீடியத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் வளவள கொல கொல அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனால் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். So Tamil medium, English medium எல்லாத்துக்குமே நியூ சிலபஸ் வைஸ் பதிமூணு மேஜருக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் இருக்குது. நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் படிக்கணும், இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும் நீங்கள் படிக்கணும். நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்படி நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு எனக்கு வந்து அது இல்லை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு கையில் என்ன இருக்கோ அதை வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தேடி பாருங்கள். தேடி பார்க்கும்போது கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் தேடி பார்க்கணும். தேடி பார்த்தா மட்டும்தான் கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் நீங்கள் வந்து கிளியர் ஆயிரும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் புதுசாக படிக்க வரும்போது ஆல்ரெடி எக்ஸாம் பாஸ் ஆகி போனவங்க கிட்ட போய் நீங்கள் ஒரு சஜஷன் கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ஐடியா கேட்டீங்க அப்படின்னா இப்படி படி அது படி இது படி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் ஆல்ரெடி நாலஞ்சு அட்டம்ப்ட் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில அட்டம்ப்ட் கொடுத்துருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம், பத்து வருஷம் படிக்கணும், பதினஞ்சு வருஷம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் மேஜரில் யாரெல்லாம் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வந்து பாஸ் பண்ண முடியாது. படித்ததை யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவில் காலங்காலமாக படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் டக்குன்னு ஒருத்தவங்க ப்ரெஷராக படிக்க வருவாங்க, படிப்பாங்க, டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க, படிப்பாங்க, டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க. அப்படிங்கிற மாதிரி ரொட்டீனாக தன்னுடைய கனவுக்காக யாரெல்லாம் வேலை பா வேலை பார்க்காங்களோ வேலை செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஈஸியாக கவர்மெண்ட் எக்ஸாமை வந்து வேலைக்கு போகிறாங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதை எதையுமே காதில் கை கேட்காதீங்க. அதே மாதிரி சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, பேசிக்கான update, syllabus wise U G P G reference இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, இன்னும் கால்பர் வரல, கால்பர் வந்து கூடிய விரைவில் வரப்போது. நீங்கள் இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம போட்டி போடணுமே தவிர போட்டி போடாமல் நம்ம சைலண்டாக இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ போட்டி போடுங்க, முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி எடுங்க, ஈஸியாக கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகே, நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா மேஜருக்குமே நியூ சிலபஸ் வைஸ் மெட்டீரியல் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய school teachers and B Ed student, M Ed student எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.